ஒரு எளிய கலைஞன் கேபிஓ பாலா பற்றி மீடியாவில் அவ்வளோ பேசுகிறேன் என்ன சாருக்கு தன்னுடைய வருமானத்தை முழுவதும் யாருக்கு அந்த மனசு வரும் தினமும் நான் பார்த்துருக்கேன் இரவு புகழ் வராமல் மூணு நிகழ்ச்சி போய் அந்த மூணு நிகழ்ச்சி அப்படியே கொண்டு போய் ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்க ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்க பாக்ஸ் வாங்கி கொடுக்க எளிய கலைஞர் எளிய கஷ்டப்படுற மக்களை போய் போய் பார்த்து செஞ்ச அந்த மனிதனுக்கு தமிழ் மக்கள் கொடுத்த பரிசு அதை செஞ்சுட்டார் பெரிய கும்பல் இருக்கு அவங்கவங்களை வழி நடத்துறாங்க இதெல்லாம் இருக்குது சார் அந்த நம்பர் உண்மையான நம்பரா உண்மையான நம்பர்லாட்டி உங்க ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுப்பாங்களா இதை எல்லாம் கிடையாது சார் ஒரு குவியில் ஒரு மனிதன் தமிழோட பண்பாடு சரி என்ன தெரியுமா அடுத்தவருடைய பாராட்டு அடுத்தவர் வந்தார் வாழ வைக்கிறது எல்லாம் சொல்கிறீங்களே உள்ளூர்லயே ஒருத்தன் வாழ வைக்க மாட்டீங்களே சமூக காலமா சோசியல் மீடியாவில் அது பெரிய மனிதர்களாக வழிகாட்ட வேண்டிய மனிதர்களே நடிகளை பத்தி உட்காந்து பேசிக்கிட்டு அவங்களுக்கே நிறைவுகாலத்தோட மன திருப்தி வேணாம் சார் தினந்தோறும் பாவங்களை சம்பாதிக்கலாம் வன்முறை வார்த்தை இந்த மாதிரி அருமை தம்பி பாலைவன் எட்டு வருஷமா பாக்குறேன் பேராசப்படாதேன் எல்லாத்தையும் விட்டு குடுக்குறேன் தனக்கு வந்து வாய்ப்பெல்லாம் விட்டு கொடுத்துருவேன் அவ்வளவு தொகையும் கொடுத்து மக்கள் வீட்டில் கூட எது சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி மக்களே தான் சுத்தா நினச்சிக்கிட்டு ஓடி கலைத்த அந்த இளைஞனை மகிழ்ச்சிப்படுத்துகிற கலைஞனை சிரமப்படுத்தினார் ஏடா இவ்வளவு அந்த மக்கள் செஞ்சு இப்படி பேசுகிறாங்களே அதில் ஒரு ஆள் பேசுறாரு பேசுகிறாரு இவர் எங்கேருந்து இவர் ராஜ பரம்பரையா பணம் எங்கேருந்து வருது ஏன் மனம் எங்கே வருது பாரியா மனசு எங்கே இருந்து வருது அது மூலம் பாரு அந்த மனசு எல்லாருக்கும் வருமானு பாரு அதை விட்டு அவர் அவரெல்லாம் வந்து கோமத்தை கட்டி ஒரு தியேட்டர் படம் பார்க்குறாரு பப்ளிக்ல மக்கள் இருக்க இடத்துல இது நாகரிகமா கலாச்சாரத்தை பற்றி அம்மா பேசலாமா இல்லை ஒரு நாள் குறை சொல்றது நம்மளுக்கு தருதிருக்கார் பிறைய சொல்லுவதுக்கு முன்னாடி நம்மளை பார்த்துக்கிறேன் சார் அது மாதிரி இந்த இளைஞனை வளர்ந்து வரக்கூடிய இளைஞனை நீங்கள் உற்சாகப்படுத்தா விட்டாலும் பரவாயில்ல உதாசனப்படுத்தாங்க வரட்டு கொஞ்சம் விடுங்க கேப்டன் அவர்கள் இதே மாதிரி வன்முறை வார்த்தைகள் கோபத்தில் சொல்லி நாக்க கடிக்கிறா நாக்கை துருத்துறா கோமா பேசுகிறான்னு பேசி பேசி வேகமாக போக வச்சிட்டீங்க நாலே மாதத்தில் போயிட்டுக்கிட்டுருக்கீங்க எனக்கு சோசியல் மீடியா திறந்தாலே பார்க்க அப்படி ஒரு இரிட்டேட்டிங் அரிசி ஒரு பாசிட்டிவான விஷயம் அடுத்து அடுத்த தலைமுறை என்ன செய்யப்போன்னு தெரியல இப்போ கூட நான் சொன்னா கூட இப்போ வரலாம் சொல்ல வண்டியா பெரிய சூனா போனால் அதெல்லாம் அதை பற்றி நான் கவலைப்படறாரு கிடையாது ஆனால் கொஞ்சம் களத்தில் விடுங்க ஒரு சேவை செய்கிற ஒரு தம்பியை விடுங்க எப்படி பண்ணுறாரு கொஞ்சம் ஆகட்டும் உடனே குறைகள் நிறைகளை பாராட்டுக்கு ஆளே கிடையாது சார் குறைகளை சொல்லி சொல்லி அதனால இனிமேலாவது ஏறக்குறைய நம்ம தமிழர் பண்பாடு கலாச்சாரம் நிரம்ப பேசுறோம் பிறரை மனநோகாமல் நீங்கள் நோய் இல்லாமல் இருக்குன்னா நோக்கடிக்காமல் இருங்கள் யாரையும் என்று சொல்லி இனிமேல் நம்ம மக்கள் நல்ல விஷயங்களை பயன்படுத்துவோம் பாசிட்டிவாக பேசுவோம் சமீப காலமா இந்த சோசியல் மீடியா திறந்தாலே வன்முறையான வார்த்தைகள் கசப்பான சொற்கள் அவர் இவர்திட்ட அவர் திட்ட ரெண்டு பெரியவங்க உட்காந்துக்கிட்டு நடிகர் நடிகையில இவங்க அப்படி இவங்களோட போயிட்டாங்க அவங்களோட போயிட்டாங்க குடும்ப விஷயங்களை பேசுறது அதுல வருமானம் பாக்குறது யாராவது இந்த நாட்டுல தினந்தோறு இளம் குழந்தைக்கு பாலியல் துன்புறுத்தல் அதை பத்தி தைரியமா பேசுறாங்களா ஏன்னா அதுல பேசுனா வருமானம் கிடைக்காது பெரிய பெரிய அரசியல் பொருள் இவ்வளவு ரூபாய் அடிச்சுட்டாங்க அதை பத்தி பேசல